பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம். பிலிப்பி பட்டணத்தில் இருந்த திருச்சபையானது பவுல் கிழக்கு ஐரோப்பாவில் துவங்கிய முதல் இயேசுவின் சமுதாயமாகும். இதை பற்றி அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பழங்காலத்து மக்கதோனியாவில் இருந்த ஒரு ரோம காலனிதான் பிலிப்பி பட்டணமாகும். இங்கே ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் அதிகம் இருந்தார்கள். இந்த பட்டணம் அதன் தேச பக்திக்காக பெயர் பெற்றது. ஆகவே பவுல் அங்கே இயேசுவே இந்த உலகத்தின் உண்மையான ராஜா என்று அறிவித்த போது அவர் எதிர்ப்புகளை சந்தித்தார். பவுல் அங்கே இருந்து சென்ற பின்பு இயேசுவை பின்பற்றுபவர்களாக இருந்தவர்கள் எதிர்ப்பையும் துன்புறுத்தலையும் தொடர்ந்து சந்தித்தார்கள். ஆனாலும் அவர்கள் செயல்படும் ஒரு சமுதாயமாகவும் இயேசுவின் பாதைக்கு உண்மையுள்ளவர்களாகவும் இருந்தார்கள். பவுல் சிறையில் இருந்த பல சமயங்களில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த கடிதத்தை ஒரு நடைமுறை காரணத்திற்காக எழுதி அனுப்பினார். பவுல் சிறையில் இருக்கும்போது அவரின் தேவைகளுக்காக பணத்தை பிலிப்பியர்கள் அவர்கள் ஸ்தானாதிபதிகளில் ஒருவரான எப்பாபிரோதீத்து மூலமாக கொடுத்து அனுப்பினார்கள். பவுல் இந்த கடிதத்தை எப்பாபிரோதீத்து மூலமாக கொடுத்து அவர்களுக்கு நன்றியையும் இன்னும் பல காரியங்களையும் சொல்கிறார். இந்த நிருபத்தின் வடிவமைப்பு பவுலின் பிற நிருபங்களைப் போல ஒரே ஒரு கருத்தை துவக்கத்திலிருந்து முடிவு வரை சொல்லப் போவதில்லை. மாறாக பவுல் சிறு சிறு சிந்தனைகளால் ஆன குறும் கட்டுரைகளை ஒரு தொடராக வடிவமைத்திருக்கிறார். அவை எல்லாமே இந்த நிருபத்தின் புவியீர்ப்பு விசைக்கான மையமாக இருக்கும் இரண்டாம் அதிகாரத்தில் காணப்படுகிற கவிதையை குறிக்குது. மேசியாவின் மனித அவதாரம், அவரது வாழ்வு, மரணம், உயிர்த்தெழுதல் மற்றும் மகிமை அடைந்தது போன்றவற்றை இது கவித்துவமாக சொல்கிறது. அதுக்கப்புறம் அந்த குறும் கட்டுரைகள் ஒவ்வொன்றிலும் பவுல் முக்கிய சொற்கள் அல்லது கருத்துக்களை அந்த கவிதையிலிருந்து எடுத்து, ஒரு கிறிஸ்தவராக வாழ்வது என்றால் நம் வாழ்வு இயேசுவின் வாழ்க்கையை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதன் பொருள் என்று விளக்குகிறார். நன்றி ஜெபத்துடன் பவுல் இந்த நிருபத்தை துவங்குகிறார். பிலிப்பியரின் தாராள மனதிற்காகவும் உண்மை தன்மைக்காகவும் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். அவர்களில் தேவன் துவங்கிய வாழ்க்கையை மறுரூபப்படுத்தும் நற்கிரியையானது உண்மை மற்றும் அன்பு ஆகியவற்றின் மாபெரும் அழகிய வெளிப்பாடாக தொடரும் என்று கூறுகிறார். பின்னர் பவுல் அந்த நேரத்தில் அவர்களுக்கிருந்த முக்கிய வருத்தமான அவர் சிறையில் இருக்கும் நிலைமையை பற்றி கவனம் செலுத்துகிறார். ரோம சிறைச்சாலையில் இருப்பது என்பது சுற்றுப்பயணம் போன்றது அல்ல. அதற்கு பதிலாக இயேசுவை பற்றிய நற்செய்தி முன்னேறி பரவுவதற்கான ஒரு வாய்ப்பாக மாறிவிட்டது. அனைத்து ரோம காவலர்களும் நிர்வாகிகளும் இயேசுவை உயிர்த்தெழுந்த கர்த்தர் என்று பிரசங்கித்ததற்காக தான் பவுல் சிறையில் இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தார்கள். அவர் சிறையில் இருந்தது மற்ற கிறிஸ்தவர்களுக்கு இயேசுவை பற்றி வெளிப்படையாக பிரசங்கிப்பதற்கு தைரியத்தை கொடுத்தது. பவுல் தான் சிறையிலிருந்து விடுதலையாகிவிடுவார் என்ற நேர்மறையான சிந்தனை அவருக்கு இருந்தது. ஆனால் அவர் மரண தண்டனை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருந்தன. பவுல் சிந்தித்தது போலவே சிறையிருப்பின் நாட்கள் மிகவும் மோசமானதாக இருக்கவில்லை. ஏனென்றால் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கிறார் அவர். பவுலுக்கு அவரது தற்போதைய வாழ்வும் எதிர்கால வாழ்க்கையும் அவருக்கு இயேசு தந்திருக்கும் ஜீவன் மற்றும் அன்பினால் விவரிக்கப்பட்டுள்ளது.
ஆகவே அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டாலும் அவர் இயேசுவுடன் இருப்பார். அது அவருக்கு மிகவும் பெரிய காரியமாகும். அவர் விடுதலை செய்யப்பட்டால் அவர் தொடர்ந்து பணி செய்து மேலும் பல இயேசுவின் சமுதாயங்களை உருவாக்க முடியும். இதுவும் மற்ற மக்களுக்கு நல்லதாகவே இருக்கும். ஆகவே இதுதான் நடக்க வேண்டும் என்று அவர் நம்பிக்கையுடன் இருக்கிறார். அவரின் சிந்திக்கும் விதம் எவ்வாறாக வேலை செய்கிறது என்று கவனியுங்கள். இயேசுவுக்காக மரிப்பது என்பது பவுலுக்கு உண்மையான தியாகம் அல்ல. மாறாக உயிருடன் இருந்து மற்றவர்களுக்கு சேவை செய்வதுதான் தியாகமாகும் என்று எண்ணுகிறார் பவுல். ஆகவே இதுதான் இயேசுவின் வரலாற்றில் பவுல் பங்கேற்கும் ஒரு வழியாகும். அதாவது தனக்காக அல்லாமல் மற்றவர்களை அதிகம் நேசிப்பதின் நிமித்தம் பாடுபடுவது. பின்னர் பவுல் பிலிப்பியரை நோக்கி இதே மனநிலையை ஏற்பதன் மூலம் இயேசுவின் மாதிரியை பின்பற்றும்படி அவர் அவர்களை வலியுறுத்துகிறார். குடிமக்கள் என்ற முறையில் உங்களது வாழ்க்கையானது கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்திற்கு எவ்விதத்திலும் பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள் என்கிறார் அவர். பிலிப்பி பட்டணத்தில் உள்ள இந்த கிறிஸ்தவர்கள் ரோம தேசபக்தியின் மையப்பகுதியில் வாழ்ந்து வந்தனர். ஆனால் அவர்களது வாழ்க்கை முறையானது இன்னொரு ராஜாவால் வடிவமைக்கப்பட வேண்டும். அவர்தான் இயேசு. அதுதான் துன்பங்களை அவர்களுக்கு கொண்டு வரக்கூடும். ஆனால் அவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் துன்பங்கள் இயேசுவுடன் தொடர்புள்ளவைகளாக இயேசுவின் வாழ்க்கையையே வாழ்ந்து காட்டும் வழியாக இருக்கின்றன. இது இரண்டாம் அதிகாரத்தில் பவுல் எழுதியுள்ள மாபெரும் கவிதைக்கு நேராக நடத்தி செல்கிறது. இது பழைய ஏற்பாட்டு பகுதிகளின் ஒரு பெரிய எதிரொலியாக இருக்கின்றது. குறிப்பாக ஆதியாகமம் முதல் மூன்று அதிகாரங்களில் உள்ள ஆதாம், அவரின் கலகம் மற்றும் ஏசாயாவின் புத்தகத்தில் உள்ள பாடுபடும் ஊழியன் பற்றிய சம்பவங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த கவிதை நாம் மனப்பாடம் செய்யும் அளவுக்கு மதிப்பு மிகுந்தது ஆகும். இது அழகாக சுருக்கமாக கொடுக்கப்பட்ட சுவிசேஷமாகும். மனிதனாக மாறுவதற்கு முன்பாக மேசியா ஒரு மகிமையான நிலையில் தேவனுக்கு சமமாக இருந்தார். தேவனுக்கு சமமாக இருப்பதை தட்டி பறிக்க முயற்சி செய்த ஆதாமை போல அல்லாமல் மேசியாவானவர் தேவனுக்கு சமமாக இருப்பதை தனது சொந்த வசதிக்காக தவறாக பயன்படுத்தவில்லை. மாறாக அவர் தனது நிலையை துறந்து தம்மை தாமே வெறுமையாக்கிக் கொண்டார். அவர் ஒரு மனிதனானார். அவர் அனைவருக்கும் வேலைக்காரரானார். அவற்றிற்கும் மேலாக அவர் தன்னை அவமானப்படுத்த அனுமதித்தார். ரோம மரண தண்டனை மரத்திற்கு செல்லும் அளவுக்கு அவர் தன் பிதாவுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவராக இருந்தார். ஆனால் தேவனின் வல்லமையாலும் கிருபையாலும் மேசியாவின் அவமானமான மரணமானது உயிர்த்தெழுதலின் மூலமாக தலைகீழாக்கப்பட்டது. இப்போது தேவன் இயேசுவை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி அனைத்திற்கும் ராஜாவாக்கினார். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை கொடுத்தார். அதன் மூலம் அனைத்து படைப்புகளும் மேசியாவாகிய இயேசுவே கர்த்தர் என்று பிதாவின் மகிமைக்கென்று அறிக்கையிடும். இப்போது இந்த இறுதி அறிக்கையானது மிக பெரியது. பவுல் ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். அனைத்து படைப்புகளும் இஸ்ரவேலரின் தேவனே கர்த்தர் என்று புரிந்து கொள்ளும் பகுதியாகும். இங்கே பவுல் சொல்லும் கருத்து மிக தெளிவானது.
சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்த இயேசுவில் நாம் கண்டுபிடிப்பது என்னவென்றால், இஸ்ரவேலின் ஒன்றாக மெய் தேவனானவர் பிதாவாகிய தேவனாகவும் கர்த்தராகிய இயேசுவாகவும் இருக்கின்றார். பவுலை பொறுத்தவரை இந்த கவிதையானது இயேசு யார் என்பதை பற்றிய அவரது உறுதியான நம்பிக்கையின் வெளிப்பாடாகும். அது இதற்கும் மேலான ஒன்றை செய்கிறது. அவரது சீடர்களும் பின்பற்றுபவர்களும் அப்படியே அவர்களின் வாழ்வில் மாதிரியாக பின்பற்றுவதற்கான இயேசுவின் உதாரணத்தை கொடுக்கிறார். ஆகவேதான் பவுலும் உடனடியாக இரண்டு பேரை பற்றி சொல்கிறார். முதலில் தீமோத்தேயு, பின்னர் எப்பாப்பிராதீத்து. ஏனென்றால் அவர்கள் இருவரும் இயேசுவின் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினவர்கள். தீமோத்தேயு இயேசுவைப் போல இருக்கின்றார். ஏனென்றால் அவர் தொடர்ச்சியாக மற்ற மக்களுக்கு நலனையே தன் நலனை விட மேலானதாக கருதி அக்கறையுடன் இருந்தார். பிலிப்பியர்கள் தங்கள் காணிக்கை பணத்தை அனுப்பி வைத்த எப்பாப்பிராதீத்து பவுலை சிறைச்சாலையில் காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கூட பெரிதாக மதிக்காமல் செயல்பட்டார். எப்பாப்பிராதீத்து சுகவீனப்பட்டார். பவுலுக்கு உதவி செய்வதில் கிட்டத்தட்ட இறந்தே போகும் நிலைக்கு ஆளானார். ஆனால் தேவன் அவர் மேலும் பவுலின் மேலும் இரக்கம் வைத்து அந்த நண்பனின் இழப்பிலிருந்து பாதுகாத்தார். இயேசுவின் வாழ்வின் மாதிரிகளாக அவரைப் போலவே வாழும் நடமாடும் மக்களாய் இவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மாதிரிகளாக கொண்டு நாம் வாழ்வது மதிப்புள்ளதாக இருக்கும் என்று பவுல் கூறுகிறார். அதுக்கப்புறம் பவுல் தனது சொந்த வரலாற்றை ஒரு உதாரணமாக சொல்கிறார். யூதரல்லாத கிறிஸ்தவர்களை விருத்த சேதனம் செய்ய வற்புறுத்துகின்ற யூத கிறிஸ்தவர்கள் இன்னும் பவுலுக்கு எதிராக பிரச்சனைகளை தூண்டி வருகிறார்கள். கலாத்தியருக்கு அவர் எழுதின நிருபத்தை நினைவில் கொள்ளுங்கள். இயேசுவை பின்பற்றியவர்களை துன்புறுத்திய அவரது சொந்த கடந்த காலத்தை அவைகள் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றன. அப்போது தோராவின் கட்டளைகளுக்கு அவரது வைராக்கியமான கீழ்ப்படிதல் மூலம் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக காணப்பட முயற்சித்தார். ஆனால் இயேசுவைப் போல பவுலும் தனது அனைத்து பாக்கியங்களையும் அந்தஸ்துகளையும் விட்டுவிட்டார். அவர் அவற்றையெல்லாம் குப்பை என்று எண்ணுகிறார். அதற்கு அவர் பயன்படுத்தும் சொல்லானது இன்னும் கூட ஒரு மோசமான ஒன்றாகும். பவுல் இயேசுவைப் போல ஒரு வேலைக்காரனாவதற்காக அவர் அனைத்தையும் விட்டுக் கொடுத்தார். இயேசுவின் பாடுகளிலும் தியாகமான அன்பிலும் பங்கேற்பதற்காக அப்படி செய்தார். இயேசுவின் அன்பு தன்னை மரணம் வரைக்கும் பின்னர் அதன் அடுத்த பக்கத்தில் இருக்கும் உயிர்த்தெழுதல் வரைக்கும் ஏந்தி செல்லும் என்ற நம்பிக்கையில்தான் அவர் இவற்றையெல்லாம் செய்கிறார். ஆகவே பவுல் சொல்கிறார், இயேசுவை பின்பற்றுபவர்களுக்கு அவர்களது உண்மையான குடியுரிமை பரலோகத்தில்தான் உள்ளது. அதற்காக நாம் அனைவரும் உடனடியாக உலகத்தை விட்டுவிட்டு பரலோகத்திற்கு போவதை பற்றி நினைக்க வேண்டும் என்று இதற்கு அர்த்தமல்ல. மாறாக பரலோகம் என்பது இயேசு ராஜாவாக ஆட்சி செய்யும் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட இடமாகும். நாம் நமது ராஜரீக மீட்பருக்காக ஆசையுடன் காத்திருக்கிறோம். அவர் இங்கே திரும்ப வந்து தன் ராஜ்யமாகிய சுகமாக்கும் நீதியையும் மறுரூபப்படுத்தும் அன்பின் மூலம் புது சிருஷ்டியை கொண்டு வருவார். இயேசுவின் வாழ்வை வாழ்ந்து காட்டும்படியாக பவுல் பிலிப்பியருக்கு சவால் கொடுக்கிறார். தன்னுடன் பணியாற்றிய இரு முக்கியமான பெண்மணிகளான திருச்சபையில் இருந்த தலைவர்களை பற்றி முதலாவதாக சொல்கிறார். அவர்கள் ஒரு விதமான பிரச்சனையில் இருந்தார்கள். ஆகவே பவுல் அவர்கள் இயேசுவின் தாழ்மையை பின்பற்றும்படியாகவும் ஒப்புரவாகி ஒன்றாகும்படி வருந்தி கேட்டுக்கொள்கிறார். பின்னர் பவுல் பிலிப்பியரிடம் பயத்திற்கு தங்களை விட்டுக் கொடுத்துவிடக் கூடாது என்கிறார். ஆனால் துன்பங்கள் இருந்தாலும் தங்கள் உணர்ச்சிகளையும் தேவைகளையும் தேவனிடம் கொட்டிவிடும்படி சொல்கிறார். அவரே சமாதானம் தருபவர். உங்கள் சிந்தனைகளை நல்லவைகளும் உண்மையானவைகளும் பிரியமானவைகளின் மேல் வைக்கும்போது அந்த சமாதானம் வரும் என்கிறார் பவுல். எப்போதுமே நீங்கள் குறை சொல்லும் ஒரு காரியம் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் இயேசுவை பின்பற்றும் ஒருவர் வாழ்க்கை முழுவதையும் ஒரு பரிசாக கருதி வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் அழகையும் கிருபையையும் தேர்ந்தெடுக்க முடியும் என்று பவுல் சொல்கிறார். இந்த கருத்து பவுலின் முடிவுரைக்கு நம்மை நடத்தி செல்லுது. அவர் மீண்டும் பிலிப்பியருக்கு அவர்கள் அனுப்பிய தியாகமான சிறப்பு பரிசுக்காக நன்றி தெரிவிக்கிறார். அவரோட சிறையிருப்பும் ஏழ்மை நிலையும் அவருக்கு உண்மையான பாடுகள் அல்ல என்பதை அவர்கள் அறிய வேண்டும்னு சொல்றாரு. அவை உண்மையிலேயே அவரது சிறந்த ஆசிரியர்களாய் இருக்கின்றன. ஏனென்றால் அதன் நிமித்தம் அவரது வாழ்வின் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அவர் மனரம்யமாக இருக்கும் ரகசியத்தை கற்றுக்கொண்டதாக சொல்கிறார். இது தன்னை பலப்படுத்துகிற ஒருவர் மீது சார்ந்திருப்பதையே குறிக்கிறது. பவுல் தனது சொந்த பாடுகளை இயேசுவின் பாடுகளில் தான் பங்கேற்பது என்று பார்க்கும் நிலைக்கு வந்திருந்தார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நமக்கு பவுலின் இருதயத்தையும் மனதையும் வெளிப்படுத்தும் தனித்தன்மையான ஜன்னலைப் போல திறந்து காட்டுகிறது. அவர் தன் முழு வாழ்வையும் இயேசுவின் வாழ்க்கையை திரும்பவும் வாழ்ந்து காட்டுதல் என்று கண்டார். இந்த நிருபத்தில் அவர் இயேசுவுடனான நெருக்கமான உறவை உணர முடியும். இயேசுவின் அன்பும் பிரசன்னமும் அவரது சொந்த தோலை விட நெருக்கமாக இருந்ததை புரிந்திருந்தார். அதுதான் அவரது இருண்ட காலத்திலும் நம்பிக்கையையும் தாழ்மையையும் கொடுத்துச்சு. ஆகவே பவுல் இயேசுவை அறிதல் என்பது எப்போதுமே ஒரு தனிப்பட்ட ஆழமான மறுரூபமாக்கும் சந்திப்பு என்று காட்டுகிறார். இந்த இயேசுவை தான் மற்றவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று பவுல் வரவேற்கிறார். அதுதான் பிலிப்பியருக்கு பவுல் எழுதின நிருபத்தின் மொத்த சாரமும் ஆகும்.